ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் பாதாம் வால்நட்டி செவக்க வறுத்துக்கலாம். தேங்காவை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் போட்டு அதையும் நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கலாம். ராகி மாவு ஒரு கப்பு, ஒரு கப் பிச்சு போட்ட பேரிச்சம்பழம். ராகி மாவு ஒரு கப்பு, பேரிச்சம்பழத்தை சின்ன சின்ன பிச்சு போட்டுக்கணும். அரை கப்பு தேங்காய். இது மூணையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். வறுத்து வச்ச தேங்காய், வால்நட்டு, பாதாம் அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சம் உப்பு ஒரு அரை சிட்டிகை வச்சுக்கலாம். இப்படி மூடி வச்சு வேக வைங்க. இந்த தோசையில் கால்சியம் அயன்னா நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.